Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஆக்சுவலாக இன்றைக்கி காலையில் கொடுத்த ஆடியோவில் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அண்ணா உங்களுக்கு சளி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஸோ உண்மையும் தான். ஏன்னா ஒரு 2-3 நாளாகவே பயங்கர சளி, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருந்தேன். போன இடம் வந்து ரொம்ப சில் பிளேஸு, அதனால் டோட்டலாகவே வந்து என்னால் இது பண்ண முடியல. இப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ரீம்லாம் எடுத்து கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்குது. ஒரு சைராம் வந்து கேட்டிருந்தாங்க, சைராம் நல்ல விஷயங்களை நினச்சி பாருன்னு சொல்கிறீங்க, ஆனால் நல்ல விஷயங்களை என்னால் நினச்சி பார்க்கவே முடியல. என் மனசு கெட்டதை மட்டும்தான் தேடுது, என் மனசு மோசமான பதிவுகளை மட்டும்தான் திரும்ப திரும்ப கொண்டு வருது. எல்லா விஷயத்தையும் மறக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஆனால் மறக்க முடியலையே, இதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப அற்புதமான கேள்விங்க. ஏன்னா இந்த மாதிரி கேள்விகள் நீங்கள் சந்தேகங்களாக எழுப்பும்போது எல்லாருக்குமே ஒரு பெரிய தெளிவுகள் நிச்சயமாக இதில் கிடைக்குது. நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம், ஆனால் நம்ம மனசு 10 நிமிஷம் கூட அதில் தொடர்ந்து நிலைக்கல. உடனே ஒரு மோசமான சம்பவங்கள் நம்ம மனசுக்கு வந்து நின்றுடுது. இதை கலைச்சிட்டா சூப்பர், இதை கலைக்கலைன்னா இன்னைக்கு என்ன வாழ்க்கை வாழ்கிறோமோ அதே வாழ்க்கை கண்டினியூ ஆகும், இல்லை அதுக்கு மேலேயும் வரும் துன்பங்கள் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னா, மனசு ஒரு குழந்தை மாதிரி. இப்போ ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒரு 2 வயசு 3 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு ஒரு முகம் தெரியாத ஒருத்தர், இந்தா செல்லம் சாக்லேட் சாப்பிடு, இந்தா செல்லம் ஐஸ்கிரீம் சாப்பிடுன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? வாங்குமா வாங்காதா? வாங்குவாங்க. அதே வந்து அந்த குழந்தைக்கு 10 வயசு 11 வயசு ஆயிடுச்சுன்னா யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டில் சொல்லி வளர்ப்பாங்க, யாராவது ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்காத, அவங்க ஒன்று கூட்டிகிட்டு போயிடுவாங்க, கடத்திட்டு போயிடுவாங்க, புள்ள பிடிக்கிற கூட்டம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது நடக்குது, அது சொல்கிறதுல தப்பு இல்லை. காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் நடந்துக்கணும். அப்போ அந்த 2 வயசு 3 வயசு குழந்தை அதே 8 வயசு 10 வயசு ஆனதுக்கப்புறம் மறுக்குது. ஆனால் இந்த 2 வயசு 3 வயசு இருக்கும்போது எது கொடுத்தாலும் வாங்கிக்குது.
அப்போது நம்ம மனசு அந்த 2 வயசு 3 வயசு குழந்தையோட பக்குவம் எப்படியோ அது மாதிரி இங்கே நடக்கக்கூடிய இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும் மனசின் சொல்படிதான் நடக்குது. மனசு ஆசைப்பட்டுச்சே, ஒன்றும் இல்லை, இந்த உணவை நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு பிரச்சனை வரும்னு டாக்டர் சொல்கிறாங்க. எத்தனை பேர் அதை மீறி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுறீங்களா கொஞ்சம்? சில பேருக்கு இந்தந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை சாப்பிட்டா ப்ராப்ளம் வரும், கேஸ்ட்ரிக் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் ப்ராப்ளம் வரும், சுகர் இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்டா ப்ராப்ளம் வரும், பிபி இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்டா ப்ராப்ளம் வரும்னு டாக்டர் சொல்கிறாங்க. அது உங்களுக்கு சாப்பிட்டாலும் பிரச்சனை வந்தும் இருக்கு. ஆனால் நம்ம சாப்பிடாம இருந்திருக்கோமா? எத்தனை பேர் அந்த உணவை சாப்பிட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுறீங்களா கொஞ்சம்? இல்லை நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கள கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இல்லை அதெல்லாம் நான் பார்க்கறதில்ல, பிடிச்சா நான் சாப்பிட்டுப்பேன், நான் மறுபடியும் கண்ட்ரோலாக இருந்துப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இப்போது உங்களோட புத்தி என்ன சொல்லுது? சாப்பிடாத, சாப்பிட்டா மறுபடியும் உனக்கு சிக்கல். மனசு என்ன சொல்லுது? சாப்பிடு, அதனால என்ன இருக்கு, நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் மனசு என்ன சொல்லுதோ அதுதான் ஜெயிக்குது. புத்தி சொல்றது எல்லாமே அது பேச்சோட நிற்குது. அப்போ மனசுன்றது ஒரு குழந்தை, அந்த மனசை நம்ம சரி பண்ணணும். அந்த குழந்தைங்க கிட்ட ஆசை வார்த்தை காட்டணும். எப்படி காட்டணும்? ரொம்ப சிம்பிள், ஆனால் it's very powerful. சிம்பிளாக இருக்கிறது தான் பவர்ஃபுல், அதை புரிஞ்சுக்கோங்க. அதை நம்ம என்னைக்கும் அதை தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம தெரிஞ்சுக்க மறுக்கிறோம். சிம்பிளாக இருக்கிறதெல்லாம் பெரிய பவர்ஃபுல் இல்லை அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இதை யாரும் புரிஞ்சிக்க மறுக்கிறோம். ஒரு ஆடம்பர பூஜையில தான் கடவுள் இருக்காங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். இறை வழிபாடு எந்த அளவுக்கு எளிமையான முறையில் இருக்கோ அது பவர்ஃபுல் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ இருக்கிற காலத்தில் அழிஞ்சு போயிடுச்சு. அப்போ மனசை சாந்தப்படுத்த, மனசில் நல்ல விஷயத்தை விதைக்க ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னு நினச்சி தான் சில பேர் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறது, அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி நம்ம பண்ணுறோம். அது 5 நாள் 10 நாள் இருக்குது, மறுபடியும் போயிடுது. இதுக்காக நம்ம தினமும் காசு கொடுத்து நம்ம மனசை சரி பண்ணிக்க முடியுமா? அந்த அளவுக்கு நம்ம கிட்ட காசு இருக்கா? நம்ம எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஒரு மாதத்துக்கு 20,000த்துல இருந்து 40,000 சம்பாதிக்கிறோம்.
20வது நாள் 20ஆம் தேதிக்கு மேலே திண்டாட்டமாக இருக்குது. இது உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், 30 நாளைக்கு 30,000னா வாங்குற சம்பளத்தை எங்கே கொடுத்துட்டான்? மனசு நல்லா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, வயிற்றுக்கு என்ன பண்ண முடியும்? ஸோ நம்ம சொல்கிறது எல்லாமே எளிய முறையில் எந்த ஒரு ஒத்த பைசா கூட இல்லாத வழிகளை தான் நம்ம சொல்கிறோம். கேட்குறவங்க பயனடைகிறாங்க, கேட்காதவங்க கடவுளே காப்பாற்றணும், அவ்வளோதான். அப்போ நம்ம மனசுக்கு என்ன பண்ணணும்? எந்த காசும் பண்ண வேண்டியதில்லை, எந்த ப்ரோக்ராமும் அட்டன் பண்ண வேண்டியதில்லை. ஒன்றே ஒன்று தான் செய்யணும், மனசுக்கு ஆசைப்பட வைக்கணும். நம்ம ஆசைப்பட்டதால தான் அடையிறோம். ரூட்டை மாற்றணும். மனம் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்குங்க. இவனை முடிச்சிடலாமா, இவன் வாழ்க்கையை தோக்கடிக்க என்னென்ன பிளான் பண்ணலான்னு ஏதோ சதி பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மனசுக்கு வேற ரூட்டை காட்டிட்டா அந்த ரூட்டை பிடிச்சிக்கும். அந்த ரூட்டு தான் இந்த ரூட்டு. என்ன ரூட்டுன்னா, உங்கள் மனசில் நீங்கள் நல்லவனாக இருந்து உங்கள் மனசில் நல்ல விஷயங்கள் எழுந்தால் அது மூலமாக வரக்கூடிய பலன்களை நாம் எண்ணி பார்க்கணும், அதை ஆசைப்பட வைக்கணும். ஸோ இவனை ஆசைப்பட வச்சுட்டா, அதாவது மனசுன்ற அவனை ஆசைப்பட வச்சுட்டா உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வேற எதுவும் வேண்டாம், எந்த குருவோட காலில் உழவும் வேண்டாம், எந்த குருவுக்கு தட்சணை கொடுக்கவும் வேண்டாம். நீங்களே குரு. ஒட்டுமொத்த சக்தியும் உங்ககிட்ட இருக்கு. யாரோ ஒருத்தவங்க சொல்லி நீங்க தேவையில்லை. தயவுசெய்து அதெல்லாம் காசெல்லாம் செலவு பண்ணாதீங்க. அவர்கள் அவர்களோட தொழிலை செய்யட்டும், நாம நம்மளுடைய கடமைகளை செய்வோம். இந்த யாரையும் குறை சொல்லலை, அவங்க ஏமாத்துறாங்கன்னு நான் சொல்லலை, நம்ம ஏமாறுறோன்னு சொல்லலை. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு எது நியாயமோ அதை தான் அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாம சரின்னா பண்ணலாம், ஆனால் நம்மளால் தினமும் இது மாதிரி செய்ய முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணலாம்? ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு நாள் காலையில் எந்திரிச்சு ஒரு பர்டிகுலர் நேரத்தை ஒதுக்கி ஒரு 20 நிமிஷம் ஒதுக்குங்களேன், என்ன ஆகிட போகுது? அவ்வளோவா பிஸியாக இருக்கோம், ரெண்டு கையிலையுமா செக்கு கையெழுத்து போட்டுட்ருக்கோம், ஒன்றும் இல்லை, கரெக்டு தானே? ரெண்டு கையில் செக்கு போட்டு செக்கில் கையெழுத்து போட்டுக்கிட்டே இருந்தா யாரும் இங்கே வந்து கேட்க போகிறதில்ல.
அந்த வேலை வரலன்றதுக்காக தான் நம்ம உட்காந்து கேட்டுட்ருக்கோம். நம்மளோட வாழ்க்கையில் எப்படி டெவலப் ஆகணும், எப்படி வளரணும், எப்படி நிறைய சம்பாதிக்கணும், எப்படி நிறைய பேருக்கு உதவிகள் செய்யணும். கரெக்டு தானே? ஏதாவது தப்பு இருக்கா? தப்பு இருந்தால் சொல்லுங்கள். ஐயோ நிறைய சம்பாதிக்கல கூடாது, யாருக்கும் உதவிகள் செய்யக்கூடாதுன்னு. எனக்கு நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குதுங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் போதும்னா நினைக்க மாட்டேன். எனக்கு நிறைய வேணும். என்னோட வயிறு எனக்கு மட்டும் என் வயிறு இல்லை. இங்கே யார் யாரெல்லாம் பசியோடு இருக்காங்களோ அத்தனை வயிறு என்னோட வயிறு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வயிற்றுக்கு பசி ஆற்றணும். இது எனக்கு இருக்குது. தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் நான் செய்யணும். தெரிஞ்சவங்களுக்கு செய்கிறதால அதில் எனக்கு திருப்தி அடையலை. தெரியாத முகம் பேர் தெரியாதவங்களுக்கு செய்யணுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஸோ இப்படி செய்ய வைக்கிறதுக்கு சாயப்பாக்கு நன்றிகளை சொல்லணும். அதே மாதிரி எனக்கு நிறைய காசும் வேணும். நான் ஒரு 1000 ரூபாய் இருந்தால் நான் 10 பேருக்கு சாப்பாடு போடுவேன். 2000 ரூபாய் இருந்தால் 20 பேருக்கு சாப்பாடு போடுவேன். 3000 இருந்தால் 30 பேருக்கு சாப்பாடு போடுவேன். 1 லட்சம் இருந்தால் அது என்ன கணக்கோ அந்த கணக்கு போட்டுக்கோங்க. எனக்கு கணக்கில் நான் ரொம்ப வீக்கு. ஒரு ஆளுக்கு 100 ரூபா கணக்கு வச்சு நான் சொல்கிறேன். அப்போ என் மனசில் நான் என்ன பண்ணுவேன், இன்னைக்கு நல்லா சம்பாதிக்கணும், நேர்மையாக சம்பாதிக்கணும். கொள்ளடிச்சு சம்பாதிச்சு அதை தானம் பண்ணுறது பைத்தியக்காரத்தனம். நேர்மையாக சம்பாதிச்சு அதை தானம் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். நான் புத்திசாலி, நான் புத்திசாலி தான் யோசிப்பேன். ஏன்னா சாயப்பாட குழந்தை நான். அப்போது நான் உழைக்காம இருக்கக்கூடாதுன்னா என் மனசை ஆசைப்பட வைக்கணும். நீ நல்லா சம்பாதி, இல்லாதவங்களுக்கு செய், நல்லா இருக்குதானே? இது நல்லா இல்லைன்னு யாராவது சொல்லிட முடியுமா? எல்லாருக்குமே உதவி பண்ணணுன்ற ஆசை இருக்கு. இல்லை எனக்கு உதவி பண்ண ஆசைலாம் இல்லை, நான் உதவி எல்லார்கிட்டையும் கேட்கணுன்ற ஆசை தானே. யாராவது சொல்ல முடியும்? அப்படி சொன்னால் யாராவது நம்புவாங்க? இல்லை யாராவது சொல்லத்தான் முடியுமா? முடியாதுல்ல. அப்போ நான் உழைக்கணும்னா என் மனசை ஆசைப்பட வைக்கணும். நீ நிறைய சம்பாதி, நேர்மையா சம்பாதி, அதுக்காக ஓடாத, எனக்கு தான் எல்லாம் வேணும் ஓடாத. நேர்மையா சம்பாதிக்கணும்னா அதுல சில தர்மங்களும் இருக்கும். உன்ன மாதிரி அவனும் சம்பாதிக்கட்டும், உன்ன மாதிரி அவனும் பெரிய ஆளாகட்டும். உனக்குன்னு வர்றது எதுவோ அது கண்டிப்பாக உனக்கு வரும். அதுக்காக நீ சும்மா இருக்காத, உன்னால உழ. இதுதான் இப்படி என்னோட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அவனுக்கு அந்த ஆசைகளை நான் தினமும் ஓட்டிக்கிட்டே இருக்கேன். இதை ஊட்ட ஊட்ட பையன் என்ன பண்றா, தெளிவா இருக்கா. டேய் நீ நல்லா சம்பாதிக்கணும்டான்றான்.
10 மணி ஆச்சு, ஏன்டா ஆஃபீஸ்க்கு போகாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க? 10 மணிக்கு போ, 2 மணி வரைக்கும் உட்காரு, 2லேருந்து 3 மணிக்கெல்லாம் சாப்பிடு, 3 மணிலேருந்து மறுபடியும் 9:30 வரைக்கும் உட்காரு, சம்பாதி, தேவையில்லாமல் சுத்தாத. இதெல்லாம் அவன் சொல்கிறான். நான் கேட்குறேன், கேட்கறதால அப்படி நான் நடக்கிறேன். இப்போ என்னால் உழைக்காமல் இருக்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை தவிர மீதி எல்லா நாளும் is a working day. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை என்றைக்கா நான் ஒர்க் பண்ணுறதே இல்லை. ஏன்னா எனக்கு இந்த இடத்துல பைபிளில் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் நம்புகிறேன். வாரத்தில் உனக்காக கொடுத்தது 7 நாள், 6 நாள் உழ, ஓய்வு நாள் உனக்காகவும் கடவுளுக்காகவும் அதை ஸ்பெண்ட் பண்ணுன்றாங்க. நான் கடவுளுக்காக நான் தினமும் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அன்பே சாயில ஆடியோ கொடுக்குறது எல்லாமே நான் அவர் கூட தானே இருக்கேன், அவரை பற்றி தானே பேசுகிறேன். இங்கே என்ன சினிமா நடிகரை பற்றி பேசுகிறேன்னா, இல்லை அரசியல்வாதை பற்றி பேசுகிறேன்னா, இல்லை என்னை பற்றி பெருமையாக நான் வந்து ரீல் விட்டுக்கிட்டே இருக்கேன்னா? இல்லையே, சாயப்பா பற்றி தானே பேசுகிறேன். அப்போ இந்த வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ரிலாக்ஸ்டாக இரு. அந்த ரிலாக்ஸாக இருக்கக்கூடியதா மீதி இருக்கிற 6 நாளைக்கு உனக்கு கொடுக்குற ரீசார்ஜ். அந்த ஒரு நாள் நீ ரீசார்ஜ் பண்ணிவிடு உன்னோட பாடியை, உன் மைண்டை. மீதி 6 நாளைக்கு நீ ஹாப்பியாக இரு. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு 6 மணிக்குள்ள ஒரு டெய்லியோ 20 நிமிஷமோ 30 நிமிஷமோ இப்படி ஆசைப்பட வைக்கணும். இதை வந்து தொடர்ந்து ஒரு மண்டலங்க எதுவாக இருந்தாலும் சரி, சித்தா நாட்டு மருந்து கடையில் எந்த மருந்து கொடுத்தாலும் அந்த ஒரு மண்டலத்துக்கு அப்புறம்தான் அந்த மருந்து எப்படி வேலை செய்கிறதுன்றதை கணிக்க முடியும். சபரிமலைக்கு மாலை கூட 48 நாள் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க இப்போது எல்லாமே ஷார்ட் ஆகிடுச்சு. ஒரு ஷார்ட்டு, உலகம் ஷார்ட்டு, ஆளும் ஷார்ட்டு. சீக்கிரமாக போ. 48 நாள், 48 நாள் எதுக்கு மாலை போட சொன்னாங்கன்ற ஒரு சயின்ஸ் யாருக்கும் தெரியல. வெறும் காலில் 48 நாள் நடந்தால் மீதி இருக்கிற ஒரு வருஷத்துக்கு நோய் இல்லாமல் வாழலாம். தெரியுமா உங்களுக்கு? உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த நரம்பும் எங்கே இருக்குதுன்னா பாதத்தில் இருக்குது. நாம் செருப்பு ஷூஸ்லாம் போட்டு நம்மளோட காலு பூமியில் படாத மாதிரியே நம்ம எப்பயுமே செப்பல் போட்டு நடந்துக்கிட்டோம். அந்த 48 நாள் அதுக்கு தான் அவங்க இருக்க சொல்கிறாங்க.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த மலைக்கு போகிறவங்களுக்கு இருக்குது. அது மாதிரி இந்த பழனி மலை பாத யாத்திரை இதெல்லாம் போங்க. உங்கள் உடம்பு செட் ஆச்சுன்னா தாராளமாக போங்க. வருஷத்தில் ஒரு 10 நாள் 20 நாள் இப்படி இருக்கிறது ரொம்ப நல்லது. முஸ்லீம்ஸ் இருப்பாங்க, அந்த ரம்ஜான் அப்போ சம்திங் ரம்ஜானோ இல்லை இதாக தெரியல, அப்போ வந்து இருப்பாங்க. சூரியன் உதயமானதுல இருந்து மறையிற வரைக்கும் சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு பர்டிகுலர் டேஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் இருப்பாங்க. ஏன்னா உடம்புக்கு நல்லது. உடம்பு நல்லா இருந்தால் மனசு நல்லா இருக்கும். ரெண்டாவது, இந்த நோன்பு இருக்கிறது மனசை உறுதிப்படுத்தும். கடவுளுக்கு நல்லது கெட்டதுன்றலாம் வேற விஷயம். நீங்கள் சாப்பிடாம இருந்தால் கடவுள் வாழ்த்திட போறாரா? நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்தும். நோன்பு இருக்கிறதுன்றது ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்தும். அது மூட நம்பிக்கையமா பூசிட்டாங்க. ஐயோ காலையில தான் ஆச்சே, 10 மணி ஆச்சே, எதிர் வீட்டுக்காரவங்க தோசை வேற ஊத்துறாங்களே, எனக்கு இப்போவே பசி தள்ளுதே. அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு நரகம் மாதிரி ஓடிட்டு இருக்கும் இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு. அப்படி இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா சாப்பிட்டுடுங்க. சாப்பிட்றத விட பெஸ்ட் அது எதுவுமே இல்லை. உங்களுக்குன்னு பார்த்து ஓகே நான் இருக்கிறேன்ப்பா, என் உடம்புக்கு நல்லது, என் மனசுக்கு நல்லது, நான் இருக்கிறேன் அப்படின்னு இருந்து பாருங்க. இது எல்லாமே உங்கள் மனசை ஆசைப்பட வைக்கணும். மறுபடியும் மறுபடியும் சொல்லணும், அதான் ஆசைப்பட வைக்கணும். ஒரு உடம்புல நோய் இருக்குதா, உங்கள் மனசில் நான் ஆரோக்கியமாக இருந்தால் எப்படி வாழுவேன்றதை ஆசைப்பட வைக்கணும். ஸோ நோய் போயிடும். உங்களுக்கு அடிக்கடி தலைவலிக்குதா, எனக்கு உடம்புல தலைவலியே இல்லாமல் இருந்தால் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு ஆசைப்பட வச்சிங்கன்னா தலைவலி போயிடும். இதெல்லாம் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி கூட கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள், புரிஞ்சுக்கோங்க. ஸோ எனக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, ஏதாவது ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சோ இல்லை அன்பேசாய் ஸ்பீச்சோ கேட்குற வரைக்கும் தான் எனக்கு அந்த கான்ஃபிடென்ட். கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம கேட்டதெல்லாம் அப்படியே போயிடுது. இந்த சொல்லுவாங்கல்ல, படித்தா படிக்கிற வரைக்கும் புரியுது, படித்து முடிச்சதுக்கப்புறம் எக்ஸாம் பேப்பர் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம சப்ஜெக்டா, இதெல்லாம் நமக்கு இருக்குதா அப்படின்ற மாதிரி தோணும். ஒருவேளை தப்பாக்கிது வந்துட்டோமோ அப்படின்னு நானும் அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் பார்க்கும்போதெல்லாம் யோசிப்பேன், இதெல்லாமா இருக்குது இந்த வருஷத்துக்கு நம்ம படிச்சிருக்கோம், அப்போ ஏன் நமக்கு மட்டும் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. எனக்கு முன்னாடி ஒருத்தன் இருப்பான், அவன் பேர் வந்து பாஸ்கர். திரும்பி பாப்பா, என்னடா எல்லாம் ஈஸியாக இருக்குதானே அப்படின்னு சொல்லுவான். மோனே நீ முட்டை மார்க்கடா நீ அப்படின்னு. ஏன்னா நம்மளாம் படிக்காத டிக்கெட்டுங்க ஸ்கூலில். நானும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு கொஸ்டின் கூட நேற்று நைட் அப்புறம் என்னத்தை தான் நம்ம கைடை புதுசாக வாங்கி படித்தோம்.
எக்ஸாமுக்கு முன்னாடி தான் கைடு போய் வாங்குறது. சில இடத்துல கைடு தீர்ந்துருக்கும். என்னப்பா அடுத்த வருஷம் டைரி இப்பயோ? இல்லை இல்லைங்க, நாளைக்கு எக்ஸாமுங்க கொடுங்க அப்படின்னு. அது ஒரு கெத்து, கெத்து காட்டுறது அது பேர். பார்த்தா எல்லாம் புதுசு புதுசாக இருக்கும். என்னடா இது ஒன்றுமே புரியலன்னு உடனே ஒரு போடு, ஒரு கேள்வி ஒரு பதில். அந்த கேள்விக்கு அந்த பதிலை கேட்டிங்கன்னா பாவங்க. எனக்கு யார் வந்து பேப்பர் திருத்துறாங்களோ அவங்கள நினச்சி ரொம்ப பாவமாக இருக்கும் எனக்கு. திட்டமிடுதலை பற்றி விளக்கங்கள்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். ஆமாம், திட்டமிடுதல் அப்படின்றது இன்றியமையாதது. திட்டமிடுதல் உங்க அந்த நிறுவனத்துக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது. திட்டமிடுவது இல்லை என்றால் பங்கு வகிக்காது. இப்படியே நான் எழுதுவேன் பக்கம் பக்கமாக. ஒரு பக்கத்துக்கு 4 மார்க், மினிமம் மார்க் கேரண்டி. இப்படி தான் நான் வந்து +2 வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு வந்தேன். அப்போது நம்மளோட ஒவ்வொரு விஷயங்களும் பாஸ் ஆயிடுவோன்ற நம்பிக்கை இருந்ததால் எனக்கு அதெல்லாம் கிடைச்சிது. ஐயையோ நான் ஃபெயில் ஆயிடுவேன் அப்படின்னா படித்தது அத்தனையும் போயிடும். நல்லா படிக்கிற பசங்க பாருங்க, சில பேர் எனக்கு ஒரு பேரண்ட் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சைராம் எனக்கு இது மாதிரி என் பையன் வந்து படித்ததை அத்தனையும் எக்ஸாம் டைமில் மறந்து போயிடுறான். என்னென்னா இவங்களை அந்த பையனை சுற்றியும் ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. அப்பா ஒரு ப்ரெஷர் போடுவார், அம்மா ஒரு ப்ரெஷர் போடுவாங்க, கூட பிறந்ததுங்க குட்டி பசங்களாக இருக்கட்டும், இல்லை அவனுக்கு அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அவன் ஒரு ப்ரெஷர் போடுவான். அண்ணா நல்லா எழுதிரு, தம்பி நல்லா எழுதிருப்பா அப்படின்னு. தாத்தா பாட்டி இவனுக்கு வயிற்றெல்லாம் கலக்கும், என்னடா அது சரி எழுதிருவல்ல அப்படின்னுவா, போய் எல்லாமே விட்டுடுவா. சில பேருக்கு ஃபீவர் அடித்து எக்ஸாமுக்கே போகாத குட்டி பசங்களும் இருக்காங்க. குட்டி பசங்க மட்டும் இல்லை, பெரிய பெரிய பசங்களும் இருக்காங்க. ஒரு பொண்ணு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, என்ன நான் வந்து MBBS படிக்கிறேன், எனக்கு வந்து நல்லா படிக்கிற, நார்மல் டெஸ்ட்டு அது இதெல்லாம் நான் எழுதிடுறேன், ஆனால் இந்த எக்ஸாமில் மட்டும் படித்தது எல்லாம் வரல, எல்லாம் புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தா நோட்ஸ் கைடு எடுத்து பார்த்தா ஒரு லைன் ஸ்டார்ட் பண்ணிட்டா கட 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 சொல்கிறேன். எனக்கு அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏம்மா பதட்டம் இல்லாமல் போங்க, பதட்டம் இல்லாமல் எக்ஸாம் எழுதுங்க, தோத்தா தோத்துட்டு போகலாம். என்ன பண்ணால் அதுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய பாயிண்டில் ஏதோ ஒரு விஷயம் அவங்க மைண்டுக்குள்ளே சட்டுன்னு ஒரு தீப்பறி மாதிரி போயிடுச்சு, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க.
எங்கேயோ போய் எங்கேயோ பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த மனசுக்கு நாம் அந்த நேரத்தில் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் கிடைக்கிற மாதிரி கிடைக்குது உங்களுக்கு அந்த ஸ்பீச் கேட்கறதால. அதுக்காக 24 மணி நேரமும் உங்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக ஓடிக்கிட்டே இருந்தால் பைத்தியம்தான் பிடிக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான் இருக்குது. அன்பே சாயில 2 ஆடியோ கொடுக்குறேன்னா 2 ஆடியோவும் கேளுங்க. இல்லை இல்லை ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஒரு 6 ஆடியோவை கேட்டலான்னா எதுவுமே புரியாது. நிச்சயமாக சொல்கிறேன், இது 100%. இது ஒரே நேரத்தில் எப்படி சாப்பிட முடியாதோ அதே மாதிரி ஒரே நேரத்தில் அத்தனை மோட்டிவேஷன் கேட்கவே முடியாது. ஒரு அரை மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, கேளுங்க, ஃப்ரீயாக கேளுங்க. ஃப்ரீயாக கேட்டாதான் ஓ எஸ் நமக்கு இப்படி இருக்குல்ல அப்படி இருக்குல்ல அப்படின்னு தோணும். அப்போ நம்ம மாற்றிக்க வசதியாக இருக்கும். ரொம்ப உன்னிப்பாக கேட்டிங்கன்னா கேட்கணும் கேட்கணுன்ற கான்சியஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் என்ன பேசுகிறோன்ற கான்சியஸ் உங்களுக்கு வராது. அப்போது நீங்கள் நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக கேளுங்க. இப்போ வந்து ஒவ்வொரு விஷயமும் அப்படி இப்படி அது இதெல்லாம் சொல்லாமல் எதுக்கு என்னோடய லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நான் சொல்லேன்னா, ஜஸ்ட் அது உங்களோட வாழ்க்கையிலையும் நீங்கள் நடந்த விஷயத்தையும். இப்போ பின்னாடி பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உடனே உங்களுக்குள்ளே வந்து ஒரு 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 இது ஒரு தாட் வரும், பா நம்மளை மாதிரி தான் இவரும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சீரியஸாகவே இருக்கக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் மைண்டை வந்து ஜாலியாகவும் ஆக்கிக்கணும். அதாவது பேலன்ஸ்டாக இருக்கணும். சரி, இப்போ இப்படிலாம் இருக்கு, ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே தான். நீங்கள் எதில் சஃபராக இருக்கீங்களோ அது வரக்கூடாதுன்னா, அதுக்கு வந்தால் வராமல் இருந்தால் அதை நீங்கள் யோசித்து பார்த்து, நான் இதெல்லாம் சஃபராக இருக்கேன், இது இருக்கிறதால என் வாழ்க்கை கெட்டு போச்சு, இது இல்லைன்னா என் வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்குன்னு கற்பனை குதிரையை தட்டி விடுங்களேன். காசாக கேட்குறாங்க, குதிரைக்கு வாடகையை கொடுக்க போறீங்க? யாரும் எதுவும் கேட்கல. நீங்கள் என்ன வேணாலும் கனவு காணலாம், எப்படி வேணாலும் கனவு காணலாம். இதை மனசில் புரிய வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி புலம்பக்கூடிய விஷயங்கள் இருக்கே, அது எந்த காலத்துலேயும் இனி நீங்கள் புலம்ப மாட்டீங்க. ஓகே, இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ காலையில் ஒரு 6 மணிக்குள்ள தினமும் ஒரு 5ல இருந்தோ 5:30யோ 5:15 ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருங்க. ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்லை ஆரத்தி முடியறதுக்கு முன்னாடியோ உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருந்துச்சுன்னா மொட்டை மாடியில் போய் உட்காருங்க, நல்லா காற்றை என்ஜாய் பண்ணுங்க. வீட்டுக்கு வெளியில் திண்ணை இருந்துச்சுன்னா அங்கே உட்காருங்க. கொஞ்சம் வெளிக்காத்தோ உடம்பு மேலே படட்டுமே. இல்லை வாக்கிங் போகும்போதோ இம்மா நினைங்க, இது மட்டும் இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன்னு நினைங்க. அதை ஆசைப்பட வைங்க. 48 நாட்கள் அதை ஆசைப்பட வைக்கணும். ஆசைப்பட வச்சா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக சொல்கிறேன் பெரிய மாற்றம் வரும். இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஆனால் 1000 ரூபாய் கொடுங்க, 48 நாளில் நான் மாற்றி காட்டுறேன்னா இந்நேரம் எல்லாரும் தெளிவாக இருப்பீங்கல்ல. வேண்டாம், போதும் ஏமாந்ததெல்லாம். இங்கே எவ்வளோ காசுங்க கொடுத்து ஏமாறுவோம். ஏதாவது நடந்துச்சா என்ன? எங்கேயாவது நடந்துச்சா? எதுவும் நடக்காது. நான் மாறலைன்னா எதுவும் நடக்காது. இந்த விஷயம் என்னைக்கு உங்களுக்கு புரியுதோ அன்னைக்கு நீங்கள் உஷாராக இருப்பீங்க. அது வரைக்கும் நீங்கள் ஏமாந்தவர்களாகவே இருப்பீங்க. காசு ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும். மனசுல ஒரு மாதிரி கஷ்டங்கள் வந்துடும். இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், எதுவும் நடக்கலையே அப்படின்னு ஒரு பெரிய வெறுப்பு கூட உங்களுக்கு வந்து சேர்ந்துடும்ல. அதனால் இதெல்லாம் யோசித்து பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை என்னைக்கும் எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். மறந்துடாதீங்க. நாளைக்கு காலையில் 5ல இருந்து 7 மணிக்குள்ள ஒரு 15 நிமிஷம் இதுக்காக நேரத்தை ஒதுக்கி நம்ம வாழ்க்கையை மாற்றணும். ஒரு பெரிய ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இந்த ஆடியோவில் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஆடியோவில் பார்க்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைரா.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.